பூவே பூவே பெண் பூவே,
வரவு எட்டணா, செலவு பத்தணா, அதிகம் ரெண்டணா.
மரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா. தனிமையிலே ஒரு ராகம் ஒரு தாளம்.
ஆலயம் என்பது வீடாகும். நிரபமகரே நிரபமகரே சா.
பாரிஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே. தேவன் கோவில் தீபம் ஒன்று. சில்லென சில்லென நீர்த்துளிப்பட்டு மெல்லென மெல்லென கைவிரல் தொட்டு. நீலகிரி பூவே நெஞ்சில் உள்ள தேனே. சின்ன பையன் சின்ன பொண்ண காதலிச்சா ஒரு பாட்டு வரும், காதல் பாட்டு வரும்.
நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து நாம இன்று இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது ஒரு பல்கலை வித்தகர். அதாவது அவருக்கு பாட தெரியும், டப்பிங் ஆர்டிஸ்ட்னா பக்கா டப்பிங் ஆர்டிஸ்ட், நடிச்சிருக்கிறாரு. இவரது குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவருமே சினிமா அல்லது இசையுடன் சம்பந்தப்பட்டவர்கள். தன்னுடைய பதிமூன்றாவது வயதிலேயே முதல் பாடலை பாடிவிட்டார். பீம் சிங் அவர்கள் திரைக்கதை எழுதி இயக்கிய சாது மிரண்டால் அப்படிங்கிற ஒரு பிரபலமான படத்தில் தான் இவர் அறிமுகமானார் என்பது பலருக்கும் தெரியாது. அதில் ஒரு குழந்தை நட்சத்திரத்திற்கு அவர் பாடல் பாடியிருப்பார். ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களை, அதுவும் பிரபலமான பாடல்களை பாடியிருந்தாலும் இவருடைய ஒரு ஸ்டாம்ப் மார்க், இவருக்கு ஒரு ஐகான் என்ன என்றால் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட். இவர் டப்பிங் பேசாத நடிகர்களே இல்லை என்கின்ற அளவிற்கு பிரபலமான நடிகர்கள் அனைவருக்கும் இவர் வாய்ஸ் கொடுத்திருக்கின்றார். அதிலும் குறிப்பாக இவருடைய குரலை கேட்டால் நமக்கு யார் ஞாபகம் வரும் என்றால் இவர் முகத்தை விட மோகன், நடிகர் மோகனின் ஞாபகம் தான் வரும். ஆம் நேயர்களே, இனி பூடகம் தேவையில்லை என்று நினைக்கின்றேன். அனைவருக்கும் அறிந்த, அனைவரும் அறிந்த திரு எஸ் என் சுரேந்தர் அவர்களை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளிலும் வெவ்வேறு இசையமைப்பாளர்களிடம் ஐநூறுக்கு மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கின்றார் எஸ் என் சுரேந்தர். இவர் பிறந்தது சென்னையில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் தான் இவர் பிறக்கின்றார். பக்கா சென்னைக்காரர். எஸ் என் சுரேந்தர் அவர்களின் தந்தையும் கூட ஒரு நடிகரும் பாடகரும் ஆவார். இவருக்கு இரண்டு சகோதரிகள், இருவருக்குமே பாடத் தெரியும். அதில் ஒருவர் ஷோபா. ஷோபா என்பவர்தான் பிரபல தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களின் மனைவி. அது மாத்திரமல்ல, நடிகர் விஜய் அவர்களின் தாயாரும் ஆவார்.
இவரது குடும்பம் இசை மற்றும் சினிமா சார்ந்த ஒரு குடும்பம் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருடைய மகனும் கூட ஒரு பிரபலமான படத்தில் நடித்திருக்கின்றார். அந்நியன் திரைப்படத்தை மறக்க முடியுமா என்ன? அந்த படத்தில் குட்டி விக்ரமாக நடித்த அந்த குழந்தை நட்சத்திரம் இவருடைய மகன்தான் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. சிறந்த இசை பின்புலத்துடன் வந்த எஸ் என் சுரேந்தர் அவர்கள் முதலில் பாடிய பாடல் எதுவென்றால் மிக பழமையான பாடல் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த திரைப்படம் அது. பீம்சிங் டைரக்ஷனில் வந்த சாது மிரண்டால் என்கின்ற படத்திற்கு குழந்தைகளுக்கு குரல் கொடுத்திருப்பார். ஒரு பாடல் பாடியிருப்பார். மிக அழகான பாடல் அது.
பட்டாளத்தில சேர்ந்திடுவேன், பாரத நாட்டை காத்திடுவேன்
என்பதுதான் எஸ் என் சுரேந்தர் சினிமாவிற்காக கொடுத்த முதல் குரல். அந்த படத்தை தொடர்ந்து பாமா விஜயம் என்கின்ற படத்திலும் கூட குழந்தைகளுக்காக இவர் குரல் கொடுத்திருக்கின்றார்.
எட்டணா செலவு பத்தணா
என்கின்ற அந்த பாடல் T M Soundararajan, P Susheela, L R Eswari போன்ற பிரபலங்கள் பாடிய பாடல். இந்த அற்புதமான பாடலில் எஸ் என் சுரேந்தரும் இணைந்து பாடியிருப்பார் என்பது உங்களுக்கு வியப்பை அளிக்கலாம். அந்த அழகிய பாடலை தொடர்ந்து எஸ் என் சுரேந்தர் அவர்கள் பாடிய அடுத்த பாடல் என்ன தெரியுமா? அதுவும் கூட ஒரு பழைய படம்தான். தாமரை நெஞ்சம் என்கின்ற ஒரு படம். கே பாலச்சந்தர் இயக்கிய படம் இது. ஜெமினி கணேசன், சரோஜா தேவி, வாணிஸ்ரீ, நாகேஷ் போன்ற நட்சத்திரங்கள், மிகப்பெரிய நட்சத்திரங்கள் நடித்த படம் அது. பி சுஷீலா அவர்கள் பாடிய பாடல் அது. அதில் ஒரு ஸ்வரம் சொல்வார் எஸ் என் சுரேந்தர். அது என்ன ஸ்வரம்
ஆலயம் என்பது வீடாகும் ஆசை வைத்தால்
என்று பி சுசீலா பாடும் அந்த பாடலில்
மகரி நிரப மகரி சா.
என்று ஒரு சிறு குழந்தையின் குரல் வரும். அந்த குரல் தான் எஸ் என் சுரேந்தரனுடையது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளியான அந்த தாமரை நெஞ்சம் என்கின்ற படத்திற்கு குரல் கொடுக்கும் பொழுது எஸ் என் சுரேந்தர் அவர்களுக்கு வயது பதினைந்து. குழந்தைகளுக்காக மட்டுமே குரல் கொடுத்து வந்த எஸ் என் சுரேந்தர் அவர்களுடைய குரல் எப்பொழுது முதிர்ச்சி அடைந்தது என்று பார்ப்போம். அது என்ன படம் என்றால் அவள் ஒரு பச்சை குழந்தை என்கின்ற படம். அந்த படத்திற்கு இசை இளையராஜா. இந்த படத்தில் தான் எஸ் என் சுரேந்தர் ஒரு தனி பாடலை பாடுகின்றார். அதாவது தனி பாடல் என்றால் மேல் வாய்ஸ் சிங்கர் இவர், ஃபிமேல் வாய்ஸ் ஒரு முக்கியமான குரல் அது இவருடைய சகோதரி அப்கோர்ஸ் சோபா சந்திரசேகருடன் தான் இவர் தனது முதல் பாடலை பாடுகின்றார் எஸ் என் சுரேந்தர். ஞானி இளையராஜா இசையமைத்த அற்புதமான ஒரு பாடல் இது. திரைப்படம் அவள் ஒரு பச்சை குழந்தை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்த திரைப்படம் இது.
தூவியது அதிகாலை.
எஸ் என் சுரேந்தர் அவர்களுடைய சகோதரியும் நடிகர் விஜய் அவர்களுடைய தாயார் சோபா சந்திரசேகரனுடைய குரல் இது. இந்த அழகிய பாடலில் எஸ் என் சுரேந்தர் அவர்களுடைய போஷனை பாருங்கள். இந்த பாடல் இசை ஞானி இளையராஜாவின் இசை என்பதை முன்பே சொன்னேன். இந்த பாடலை எழுதியவர் கங்கை அமரன்.
மலர் போல பெண் ஒன்று
எஸ் என் சுரேந்தரின் முதல் முதிர்ந்த குரல் இந்த பாடல்தான்.
மடி மீது பொன் வண்டு.
இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் போகவில்லை என்பது உண்மைதான். ஆனாலும் இந்த பாடல் ஒரு நல்ல ஹிட், ஒரு நல்ல ஹிட் சாங்கை தந்திருந்தார்
மனம் கேட்பது உன்னிடம்
என்கின்ற ரீதியில் இந்த பாடல் போகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்த படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு குழந்தை நட்சத்திரங்களுக்காக பாடினார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தான் ஒரு முதிர்ந்த பாடலை பாடுகின்றார் என்று நாம் கூறியிருக்கின்றோம். அடுத்த பாடல் இவர் என்ன பாடுகின்றார் என்றால், திரைப்படம் பன்னீர் புஷ்பங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் வெளியான திரைப்படம் இது. பாரதி வாசு, அதாவது சந்தான பாரதியும் பி வாசுவும் இணைந்து இயக்கிய திரைப்படம் இது. பிரதாப் போத்தன் ஹீரோ இதில். இந்த படமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வந்த திரைப்படம். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்த நெஞ்சத்தை கிள்ளாதே என்கின்ற படத்திற்கு பிரதாப் போத்தனுக்கு முதல் முதலில் டப்பிங் கொடுத்தது எஸ் என் சுரேந்தர் தான் என்பதை இங்கு நாம் இங்கு பதிவு செய்கின்றோம். இந்த படத்திலும் கூட எஸ் என் சுரேந்தர் டப்பிங் கொடுத்திருக்கின்றார். அத்துடன் அல்லாத டி கே எஸ் கலைவாணன் மற்றும் தீபன் சக்கரவர்த்தி ஆகியோருடன் இணைந்து ஒரு பாடலை பாடியிருக்கின்றார் இந்த படத்தில், அதாவது பன்னீர் புஷ்பங்கள் என்கின்ற படத்தில்.
சாம்பாரும் வேகாத சோறும் கிடக்கிற இடம் எங்க மெஸ்ஸு.
இந்த குரல் தான் எஸ் என் சுரேந்தரனுடைய தீபன் சக்கரவர்த்தி, டி கே எஸ் கலைவாணன் போன்றோருடன் பாடியிருப்பார் என்று சொன்னோம். இந்த படத்திற்கு இசை இளையராஜா. ஆமாம், இளையராஜா இந்த படத்திற்கு இசையமைத்தது ஒரு பேசும் பொருளாக அப்பொழுது கருதப்பட்டது. அதாவது பழம்பெரும் இயக்குனர் ஸ்ரீதரின் இயக்கத்தில் வெளிவந்த இளமை ஊஞ்சலாடுகிறது என்ற படத்திற்கு இசை அமைக்கும் வாய்ப்பை பெற்றுத்தந்த சந்தான பாரதி மற்றும் பி வாசு இருவருக்கும் இந்த படத்திற்கு இலவசமாக இசையமைத்து கொடுத்தாராம் இளையராஜா என்பது ஒரு கொசுறு செய்தி இந்த இடத்தில். எஸ் என் சுரேந்தர் அவர்கள் பாடிய ஒரு கம்ப்ளீட் சாங், அது ஒரு பெர்ஃபெக்ட் சாங். எந்த படம் என்றால் ஒரு அற்புதமான படம் அது. அந்த படத்தின் பெயரை பார்ப்பதற்கு முன்னால் அதற்கு இசையமைப்பாளர் யார் என்று பார்ப்போம். அந்த படத்திற்கு இசை அமைத்தது சங்கர் கணேஷ் இரட்டையர்கள். சங்கர் கணேஷின் இசையில் தான் ஒரு ஹிட் சாங், ஒரு கம்ப்ளீட் சாங் பாடியது எஸ் என் சுரேந்தர் பாடியது இந்த படத்தில் தான், இந்த பாடலைத்தான். அது எந்த பாடல்?
எஸ் என் சுரேந்தர் அவர்கள் பாடிய இந்த பாடல் மட்டும் ஹிட் அல்ல, படமும் தான். சக்கைபோடு போட்ட படம், அற்புதமான படம். எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய திரைப்படம் இது. விஜயகாந்த் ஹீரோவாக அறிமுகமான முதல் படம்.
தனிமையிலே
சட்டம் ஒரு இருட்டறை, ஒரு கலக்கு கலக்கிய படம். அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளியான திரைப்படம் இது. திரைத்துறையில் ஒரு பேசும் பொருளாக அமைந்தது இந்த திரைப்படம். வடலூர் சிதம்பரம் என்பவர் தயாரித்திருந்தார் அந்த திரைப்படத்தை. எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ஷன். இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு ஒரு டெபியூட் ஃபிலிம் இது.
ஒரு ராகம் ஒரு தாளம் உருவாகும்.
எஸ் என் சுரேந்தரின் குரல் இது மிக அற்புதமாக இருக்கும். ஒருவேளை எஸ்பிபி தான் பாடினாரோ என்று கூட இப்பொழுது கேட்பவர்களெல்லாம் சற்று கன்ஃபியூஸ் ஆகலாம். இது எஸ் என் சுரேந்தரின் குரல் அது.
இனிமையின் கவிதைகள் பிறந்தது.
இந்த பாடலை யார் எழுதினார்கள் என்று கேட்டால் யாராலும் ஒரு பதில் சொல்ல முடியாது என்று சொல்லலாம். ஆமாம், பூங்குயிலன் என்கின்ற ஒரு லிரிக்ஸ், ஒரு பாடலாசிரியர் எழுதிய பாடல் இது.
இளமையின் நினைவுகள் பறந்தது.
ஒவ்வொரு வானொலி நிலையமும் போட்டி போட்டு கொண்டு இந்த பாடலை ஒளிபரப்பியது அந்த காலத்தில். எஸ் என் சுரேந்தர் அவர்களுடன் பாடிய அந்த பெண் குரல் எஸ் ஜானகியினுடையது. இந்த பாடலுக்கு இசையமைத்தது சங்கர் கணேஷ் என்பது இந்த காலத்து இளைஞர்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை.
ஒரு ராகம் ஒரு தாளம் உருவாகும்.
விஜயகாந்திற்கு இது ஒரு முதல் படம், டெபியூட் ஃபிலிம் என்பது அனைவரும் அறிந்ததே. இதில் நடித்த ஹீரோயின் யார் என்றால் பூர்ணிமா தேவி என்பவர். கவனிக்கவும், பூர்ணிமா ஜெயராம் அல்ல, பூர்ணிமா தேவி என்பவர் தான் இதில் ஹீரோயின். ஒரு முக்கியமான தகவலை சிலர் அறிந்திருக்கலாம், பலரும் அறியாமல் இருந்திருக்கலாம். அது என்னவென்றால், விஜயகாந்த் தனது சொந்த குரலில் பேசி நடிக்கவில்லை இந்த படத்தில். விஜயகாந்துக்கு குரல் கொடுத்தது S N Surendar. S N சுரேந்தரால் dubbing கொடுக்கப்பட்ட முக்கியமான நடிகர்களுள் விஜயகாந்த் ஒருவர் என்பது ஒரு முக்கியமான செய்தி. நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்ப்பது எஸ் என் சுரேந்தர் அவர்களுடைய சில சாதிப்புகள், அதாவது சாதனைகள். அவர் அடுத்த பாடல் என்ன பாடல் பாடியிருக்கின்றார் என்று நாம் அறிவதற்கு முன்னால் அவர் குரல் கொடுத்த சில நடிகர்களை எல்லாம் பார்ப்போம். யார் யாருக்கெல்லாம் அவர் குரல் கொடுத்திருக்கின்றார் என்றால், நிச்சயமாக தற்சமயம் தற்பொழுது பார்த்தோம் அல்லவா, விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அதுபோல கார்த்திக் முதல் முதலில் அறிமுகமாகும் பொழுதும் அவர்தான் குரல் கொடுத்தார். சுரேஷ் நடிக்க வரும் பொழுது அவருக்கு முதலில் குரல் கொடுத்தது எஸ் என் சுரேந்தர் தான். அதுபோல ஆனந்த் பாபு அவர் நடித்த அத்தனை படங்களுக்கும் எஸ் என் சுரேந்தர் தான் டப்பிங் கொடுத்திருக்கின்றார்.
ஒரு ஓடை நதியாகின்றது என்கின்ற ஒரு படம். அதில் ரகுவரன் ஹீரோ. ரகுவரன் அவருக்கு ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானமே ஒரு குரல் என்பார்கள். அவருக்கும் கூட எஸ் என் சுரேந்தர் டப்பிங் கொடுத்திருக்கின்றார் என்பது ஒரு சிறப்பு செய்தி. அதுபோல பிரதாப் போத்தன் நடித்த அத்தனை படங்களுக்கும் குரல் கொடுத்தது எஸ் என் சுரேந்தர் தான். எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக மோகன் என்கின்ற ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து தொண்ணூறு வரை நிறைய படங்கள் நடித்திருக்கின்றார் மோகன். அவருடைய அத்தனை படங்களுக்கும் கண்ணன் வந்தான் என்கின்ற படம் வரை குரல் கொடுத்தது எஸ் என் சுரேந்தர் தான். அதன் பிறகுதான் அவர் மோகன் தனி குரலில் பேச ஆரம்பித்தார். அதுவரை மோகன் என்றாலே நமக்கு யாருடைய குரல் ஞாபகம் வரும், அல்லது சுரேந்திரனுடைய எஸ் என் சுரேந்திரனுடைய குரலை கேட்டாலே நமக்கு யார் ஞாபகம் வரும் என்றால் அது நடிகர் மோகனைத்தான் ஞாபகம் வரும். அது மோகனுடைய சொந்த குரல் என்று இன்றும் கூட பலரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எஸ் என் சுரேந்தர் அவர்கள் பாடிய பாடல்களின் வரிசையில் அடுத்த பாடல் என்ன பாடல் என்று பார்ப்போம் நேயர்களே.
மலர் மஞ்சங்கள் மகரந்தங்கள் இடமுத்தங்கள்
இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் சாட்சி. மிக அற்புதமாக ஓடிய திரைப்படம் இது. படம் மிக நன்றாக இருக்கும். விஜயகாந்திற்கு இது ஒரு வெற்றி திரைப்படம் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு மிக அதிகமான வசூலை தேடி தந்த படம் இது. பி எஸ் வீரப்பா தயாரித்து எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ட் செய்த படம் இது.
இடையாயிது ராடு பாய் பாடு விடியும் வரையில் நிலவில் நனை.
இந்த படத்திற்கும் இசை சங்கர் கணேஷ் தான். சங்கர் கணேஷின் அற்புதமான இசை இந்த படத்தில். ரீ ரெக்கார்டிங் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படிம்பாங்க அந்த படத்துல. அடுத்து இந்த படத்தில் எஸ் என் சுரேந்தருடன் இணைந்து பாடியது வாணி ஜெயராம்.
மலர் மஞ்சங்கள் மகரந்தங்கள்
அடுத்து என்ன ஒரு அற்புதமான பாடலை பாட இருக்கின்றார் எஸ் என் சுரேந்தர் என்று பார்க்குங்கால் மிக பிரமாதமான பாடல் அது.
நீலகிரி பூவே நெஞ்சில் உள்ள தேனே.
இந்த படமும் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய திரைப்படம் தான். விஜயகாந்த் நடித்த படம் தான் குடும்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெளிவந்த திரைப்படம் இது. திரைப்படம் மிகப்பெரிய அளவில் போகவில்லை என்றாலும் பாடல்கள் ஹிட். எல்லா பாடலுமே நல்லா இருக்கும். இந்த பாடலுக்கு இந்த படத்திற்கு இசை யார் என்றால் கங்கை அமரன்.
முத்துக்கிளி பாடுதே முல்லை கடிநாடுதே அந்தி மயக்கம்.
என்னது, இவையெல்லாம் எஸ் என் சுரேந்தர் பாடிய பாடல்களா என்று நீங்கள் வியந்தாலும் ஆச்சரியமில்லை. நான் அடிக்கடி சொல்லும் ஒரு வார்த்தை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துகளில் அனைத்து வானொலி நிலையங்களும் போட்டி போட்டு கொண்டு ஒளிபரப்பிய பாடல் இது.
நீலகிரி பூவே நெஞ்சில் உள்ள தேனே,
எஸ் என் சுரேந்தர் பாடிய அந்த பாடலுக்கு தனது இனி குரலால் அழகு சேர்த்தது யார் என்றால் அது எஸ் ஜானகி.
பூவே நெஞ்சில் உள்ள தேனே.
எஸ் என் சுரேந்தர் பாடிய அனைவரையும் வியக்க வைத்த அந்த பாடலை தொடர்ந்து அவர் பாடிய அடுத்த பாடல் என்ன தெரியுமா? அனைவரையும் முணுமுணுக்க வைத்த ஒரு சூப்பர் ஹிட் பாடல் இது.
தேவன் கோவில் தீபம் ஒன்று ராகம் பாடும்.
எஸ் என் சுரேந்தர் அவர்களுக்கு ஏகத்துக்கு புகழை அள்ளி தந்த பாடல் இது. திரைப்படம் நான் பாடும் பாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ரிலீஸ் ஆன திரைப்படம். இசை ஞானி இளையராஜாவின் இந்த அற்புத மெட்டிற்கு வரிகளை தந்தவர் கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள்.
நானும் நின்றேன் சோலை ஓரம்.
டைரக்டர் ஆர் சுந்தரராஜன் இயக்கிய இந்த நான் பாடும் பாடல் என்கின்ற படத்தில் சற்றேறக்குறைய அனைத்து பாடல்களுமே ஹிட் சாங்ஸ். இருப்பினும் இந்த பாடல் அனைவரையும் முணுமுணுக்க வைத்தது என்பது உண்மை.
நீயும் வந்தாய் மாலை நேரம்.
இந்த பாடலை பாடும் பொழுது எஸ் என் சுரேந்தருக்கு மிக அற்புதமான நேரமாக இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் உடன் பாடியவர் எஸ் ஜானகி. எஸ் ஜானகியுடன் இணைந்து பாடிய இந்த பாடல் அத்தனை ஹிட் ஆகும் என்று அவர் நினைத்தும் பார்க்கவில்லை என்று ஒரு பேட்டியில் கூறியிருக்கின்றார்.
பார்வை நான்கும் பேசும் ஜாலம்.
அப்படி போகும் அந்த பாடல் அற்புதமான ஒரு அருமையான நோட்டேஷன்ஸ். இளையராஜா ரசித்து மெட்டு அமைத்திருந்திருக்க வேண்டும் அந்த பாடல். அடுத்த பாடல் எஸ் என் சுரேந்தர் என்ன பாடல் பாடுகின்றார் என்பதை பார்ப்போம் நேயர்களே.
ஊரெங்கும் கல்யாண ஊர்கோலங்கள்.
இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் வெற்றி. பி எஸ் வீரப்பா அவர்களின் சொந்த தயாரிப்பு. சாட்சி என்கின்ற படம் வெற்றியானதை தொடர்ந்து வெற்றி என்ற தலைப்பில் இந்த படத்தை எடுத்தார்கள். தங்கையின் மீது உள்ள பாசத்தில் விஜயகாந்த் பாடுவதைப் போல ஒரு சுச்சுவேஷன்.
என் கண்ணோரம் இந்நேரம் காலங்கள்.
டி எம் சௌந்தரராஜனை வைத்து இந்த பாடலை எடுக்க வேண்டும் என்று சங்கர் கணேஷ் இருவரும் கூறியிருக்கின்றார்கள். பிறகு எஸ் ஏ சந்திரசேகர், படத்தினுடைய இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் சொன்ன பிறகுதான் இந்த பாடல் எஸ் எம் சுரேந்தருக்கு மாற்றப்பட்டது.
என் தங்கையை என் மங்கையை
இந்த பாடல் தனிப்பட்ட முறையில் ஹிட்டானதோ இல்லையோ, ஆனால் அனைத்து வானொலி நிலையங்களிலும் இந்த பாடலை கேட்கலாம். அந்த காலத்தில் எண்பத்தி ஐந்துகளில் நாம் எல்லா வானொலி நிலையங்களிலும் இந்த பாடலை கேட்க முடியும். எஸ் என் சுரேந்தர் அவர்கள் அந்த வெற்றி என்கின்ற அந்த பாடலுக்கு பிறகு நிறைய படங்களுக்கு பாடியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறு இந்த இடைப்பட்ட காலத்தில் கீதாஞ்சலி என்கின்ற படத்திற்கு பாடியிருக்கின்றார். இந்த முரளி ஹீரோவாக நடித்த படம் இது.
இதில் மலேசியா வாசுதேவனுடன் இணைந்து ஒரு பாடல் பாடியிருப்பார். விஜயகாந்த், ராதிகா நடித்து எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய நீதியின் மறுபக்கம் என்கின்ற படத்தில் எஸ் ஜானகியுடன் ஒரு பாடல் பாடியிருப்பார். இளையராஜா இசை அது. புது யுகம் என்கின்ற ஒரு படம். இதிலும் விஜயகாந்த், சிவகுமார், கே ஆர் விஜயா, விஜி போன்றோரெல்லாம் நடித்த படம் இது. இந்த படத்தில் ஒரு பாடல் பாடியிருக்கின்றார். அடுத்து விசு இயக்கிய படம் அது, புதிய சகாப்தம் என்கின்ற படம். இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளியான படம் தான். இந்த படத்திலும் ஒரு பாடல் பாடியிருக்கின்றார் எஸ் என் சுரேந்தர். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த திரைப்படம் இது. இந்த திரைப்படத்தின் பெயர் நம்ம ஊரு நல்ல ஊரு என்கின்ற படம். வி அழகப்பன் திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய படம். ராகவன் தம்பித்தான் இது கதை எழுதினார். எண்பத்தி நான்கு எண்பத்தி ஐந்து இந்த இரண்டு ஆண்டுகளில் எஸ் என் சுரேந்தர் அவர்கள் சற்றேறக்குறைய ஒரு பத்து பாடல்களுக்கு மேல் பாடியிருக்கின்றார். ஆனாலும் கூட மிகப்பெரிய ஒரு ஹிட் தரவில்லை என்று தான் கூற வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு ஹிட் ஆகாத சாங்ஸ் ஒன்று இரண்டை தவிர அவர் பாடிய மாபெரும் ஹிட் என்று சொல்லலாம். அது மிக அற்புதமான ஒரு பாடல் என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியான இதோ அந்த பாடலை கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தமிழ் திரை உலகை உலுக்கிய படம் இது. ஊமை விழிகள் என்கின்ற இந்த திரைப்படம் வெளிவரும் வரை இவரை யார் என்று யாருக்கும் தெரியாது. இவர்தான் ஆர் அரவிந்த் ராஜ். சென்னை திரைப்பட கல்லூரியில் இயக்குனர் பிரிவில் படித்து வந்தவர். மாணவர்களை வைத்து ஒரு ப்ராஜெக்டாக ஒரு சப்மிட் செய்த திரைப்படம் தான் இந்த ஊமை விழிகள். மாணவர்களாக சேர்ந்து உருவாக்கிய படம் என்றாலும் கூட மிக பிரபலமானவர்கள் நடித்த படம் இது. விஜயகாந்த் நடித்திருக்கின்றார், ஜெய்சங்கர் நடித்திருக்கின்றார், ரவிச்சந்திரன் நடித்திருக்கின்றார், அதுபோல கார்த்திக், சந்திரசேகர், அதுபோல மலேசியா வாசுதேவன் ஒரு நெகட்டிவ் ரோல் செய்திருப்பார் அந்த படத்தில்.
மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
எஸ் என் சுரேந்தர் எத்தனை ஆண்டுகள் எவ்வாறாகினும் உழைத்திருந்தாலும் புகழின் உச்சாணிக்கு அழைத்துச் சென்றது இந்த திரைப்படம்தான். இந்த திரைப்படத்தில் மூன்று பாடல்கள் பாடியிருக்கின்றார். மூன்றுமே ஹிட் சாங்ஸ்.
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவரை நாம் குறிப்பிடாமல் இருக்கவே முடியாது. மனோஜ் கியாம் என்பவர்கள் தான் இந்த படத்திற்கு இசையமைத்தார்கள். சுரேந்தர் பாடிய இந்த பாடல் பி எஸ் சசிரேகாவுடன் பாடிய பாடல். மற்றொரு பாடலும் பி எஸ் சசிரேகாவுடன் தான் பாடியிருப்பார். மூன்றாவது பாடல் தான் அவர் ஆபாவணனுடன் பாடியிருப்பார். அது ஒரு சிறப்பு. ஒவ்வொரு பாடலாக நாம் கேட்போம் நேயர்களே.
கண்ணே புது
இந்த அழகிய பாடலுக்கு நடித்திருந்த நட்சத்திரங்கள் கார்த்திக் மற்றும் சசிகலா. அந்த காலத்தில் புகழ்வாய்ந்த நடிகை அவர்.
விரைவில் அரங்கேறிடும்.
இதே திரைப்படத்தில் S N Surendar P S சசிரேகாவுடன் பாடிய மற்றொரு பாடலை பாருங்கள்.
கண்மணி நில்லு காரணம் சொல்லு.
எஸ் என் சுரேந்தர் எத்தனையோ பாடல்கள் பாடி இருந்தாலும் என்னை இந்த பாடல் தான் வெளி உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டியது என்கிறார் பல பேட்டிகளில். அது உண்மையும் கூட. இந்த பாடல் ஏதோ ஒரு வகையில் ஈர்க்கும்.
காதல் கிளியே கோபமா.
எஸ் என் சுரேந்தரை பேட்டி எடுத்தாலும் கூட அதுபோல் அவர் எந்த இசை கச்சேரிக்கு சென்றாலும் அவரை பாட வைக்கும், அவரை எந்த பாடலை பாட வைப்பார்கள் என்றால் இந்த பாடலை தான் பாடச் சொல்வார்கள். இது ஒரு புறம். இந்த இசை அமைப்பாளரை பற்றி நாம் கூற வேண்டும் சற்று. இந்த படத்தில் இந்த படத்திற்கு இசையமைத்தவர்கள் மனோஜ் கியான் ஆகிய இருவரது. மனோஜ் என்பவர் அவர் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். அதுபோல கியான் பஞ்சாபை சேர்ந்தவர். அவர் வட இந்தியக்காரர்கள். அங்கு ஹிந்தி பாடல்களுக்கு மெட்டமைத்து அவர்கள் ஆல்பம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் தான் ஆபாவாணனும் அரவிந்தராஜும் தமிழுக்கு அழைத்து வந்தனர். ஊமை விழிகள் படத்திற்கு இவர்கள் இசையமைத்த பிறகு புகழடைந்தார்கள், இந்திய அளவில் புகழடைந்தார்கள். திரைப்படத்தில் எஸ் என் சுரேந்தர் பாடிய அந்த மூன்றாவது பாடலை நாம் கேட்போம் நேயர்களே. அந்த பாடலை ஆபாவாணனுடன் சேர்ந்து பாடியிருப்பார். ஆபாவாணன் ஒரு இசைத்திறமை உள்ளவர். அவர் மனோஜ் கியான் இசை அமைத்தாலும் கூட அவர்தான் உதவி, ஆபாவாணன் உதவி என்று தான் அந்த டைட்டில் கார்டில் வரும்.
குடு குடுத்த கிழவனுக்கு கல்யாண பேச்சு.
திரைப்படத்திற்கு மனோஜ் கியான் இசையமைத்தார்கள் என்றாலும் கூட இந்த பாடலுக்கு இசையமைத்தது ஆபாவாணன். இந்த பாடலை கம்போஸ் செய்தது ஆபாவாணன். சந்திரசேகருக்கான அந்த போர்ஷனை பாடியதும் ஆபாவாணன் தான். அருண் பாண்டியனுக்குத்தான் எஸ் என் சுரேந்தர் குரல் கொடுத்திருப்பார்.
கூத்து பார்த்த இடத்துல தான் நிச்சயமாச்சு.
அந்த இடம் வரை ஆபாவாணன், பிறகுதான் அருண் பாண்டியனுக்காகத்தான் எஸ் என் சுரேந்தர் பாடுகிறார். பாருங்கள்,
ஆஹா ஜின் ஜினுக்கா கல்யாணம் தான் தாந்தனத்தும் திந்தனத்தும் தையா.
அது S N Surendar. S N Surendar இன்னும் எத்தனை பாடல்கள் தான் பாடியிருக்கின்றார்? நிறைய பாடல்களை பாடியிருக்கின்றார். ரெண்டு மணி நேரம் வரை இந்த வீடியோவை நகர்த்தலாம். அந்த அளவிற்கு உங்களுக்கும் பொறுமை வேண்டும். ஆதலால் நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று பனிரெண்டு வரை, இன்னும் சொல்ல போனால் இன்றும் கூட அவர் பாடிக்கொண்டிருக்கின்றார். அதை அடுத்த வீடியோவில் நாம் தொடர்ச்சியாக காண்போம் நேயர்களே. நீங்கள் இதுவரை இந்த எஸ் என் சுரேந்தர் அவர்கள் பற்றின இந்த வீடியோவை கண்டு களித்தமைக்கு நன்றி. நாம் அடுத்த வீடியோவில் தொண்ணூறுக்கு பிறகு அவர் பாடிய பாடல்களை எல்லாம் காண்போம். நன்றி. உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், MAHENDIRAN GLOBAL டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.